உங்களுக்குத் தெரியுமா? ஒரு மலைக்கிராமத்தில் பனி சூழ்ந்த இரவுகளில் தோன்றும் விளக்கு பெண் அனைவரையும் அச்சுறுத்தினாள். பனி சூழ்ந்துவிட்டாலே கதவுகள் பூட்டப்படும், அடுப்புகள் அணைக்கப்படும், யாரும் வெளியே போகவில்லை. ஒரு இரவு விவசாயி தேவ் தனது ஜன்னலுக்கு வெளியே பச்சை ஒளி பார்த்தான். அது தனது மனைவி என நினைத்து கதவைத் திறந்தான். ஆனால் வெளியே நின்றது உயரமான, எலும்பு மாதிரி மெலிந்த உருவம், வெள்ளை ஆடையில், கையில் அச்சம் மூட்டும் பச்சை ஒளிவிட்ட விளக்கு. அவளின் முகம் பனியில் மறைந்திருந்தது. ஆனால் அவளின் கண்கள் முழுவதும் கருப்பு, புன்னகையில் பச்சை நிறம் படிந்த பற்கள் வெளிப்பட்டன. தேவ் கத்த முயன்றான். ஆனால் சத்தம் எதுவும் வரவில்லை. மறுநாள் காலை அவன் மனைவி அவனை வீட்டு வாசலில் நின்றபடி கண்டாள். வெளிறிய முகம், நீல உதடுகள், கண்களில் இன்னும் அந்த பச்சை விளக்கின் ஒளி மினுங்கிக் கொண்டிருந்தது. அதன் பிறகு கிராமத்தார் சொல்லத் தொடங்கினர், அவளின் விளக்கின் பின் சென்றால் திரும்பி வரமாட்டீர்கள். காலை பனி விலகிய பின் உயிரில்லா ஓடு மட்டும் மிச்சமிருக்கும் மற்றும் அவளின் விளக்கு இன்னும் பிரகாசமாக எரியும்.